ஆமா. சரி,
அப்படியா வந்துருவாங்கல்ல. ஆதிவரா சக்தி கேட்கிறார், சுவாமி நீங்க தந்த மகன் மூத்த மகன் ஆதிமூல பெருமான் சந்தியில போய் அமர்ந்திருக்கிறார்.
பெருமான் பெருமான் இருக்கிறார் இருக்கிறாரே.
சரி, அவன் தான் விட்டுருங்கோ. இந்த இளைய மகனா இருக்கப்படாதோ?
வேல்முருகன், வடிவேல் முருகன், செந்தூர் ஆண்டவன், சிவ சுப்பிரமணியன்.
முருகப்பெருமான் இருக்கப்படாதா? அவர் என்ன செய்தார் தெரியுமா?
என்ன பெறுகிறாரோ?
தன்குலத்திலே ஒரு பெண்ணை எடுத்தார்.
சரி.
தெய்வானை, தெய்வ யானை, இந்திரன் மகளாக பிறந்தாலே அமுதவல்லி சுந்தரவல்லி.
தெய்வ யானை, யானை தெய்வ யானை. சபாஸ்.
அவள் அழகாக ஒரு தாரத்தை ஏற்றாலும் அதோடு விடப்படாதா?
என்ன செய்தார்?
ஒன்னையும் கட்டி இவனையும் கட்டிட்டார்.
ரெண்டு, ஒண்ணுக்கு ரெண்டு.
தெய்வ யானை வள்ளி கட்டி கொண்டு குன்றிருக்க இடமெல்லாம் குமரனாக இருக்கிறார்.
சரி. இருக்கிறார் இருக்கிறாரே.
மலை இருக்கிற இடமெல்லாம் ஆண்மகனாக வந்திருக்கிறார்.
அமர்ந்து கொண்டிருக்கிறார் அல்லவா ஆண்டவனே பகவானே,
அதனால் அண்டவா ஆபத்துக்கு உதகாத பிள்ளை,
அருமை பிள்ளை,
அரும்பசிக்கு உதகாத அன்னம், தாகத்தை தீராத தண்ணீர், தரித்திரம் அறிந்து ஆளாத பெண்டி, கோபத்தை அடக்கி ஆளாத வேந்தன், குருவின் சொல் மொழிகளை கேளாத சீடன், பாவத்தை தீராத தீர்த்தம், உப்பில்லா பண்டம்.
அன்னமும் தண்ணீரும் பெண்ணீரும் வேந்தனும் சீடனும் ஆமா தீர்த்தமும் சப்புன்னு தான் இருக்கும்.
இந்த முகமானது நாசியெல்லாம் எப்படி இருக்கும், மூக்கெல்லாம் எப்படி இருக்கும், பார்க்கவே ரொம்ப கொடூரமா இருக்கும்.
அழகா இருக்கும். இப்போ பவுடர் போட்டோன்னா கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்கு.
இப்ப நல்லா இருக்கு. காலையில முகத்தை கழுவுனா தான் தெரியும் அக்காவுடைய லட்சணம்.
கரிப்பான தூர் மாதிரி இருக்கும்.
அதுக்கப்புறம் தான் தெரியும் அக்கா எப்படி அழகுன்னு.
முக லட்சணம் அப்பதான் தெரியும்.
அதனால இந்த பிள்ளை எனக்கு வேண்டாம்.
வேண்டாம்.
ஆபத்துக்கு உதகும்படியா
ஆபத்துக்கு உதவும்படி
அருமை பிள்ளை எனக்கு வேண்டும்.
அருமை பிள்ளை எனக்கு வேணும்.
தொட்டில்
நான் தொட்டிலிட்டு
துணைக்கு ஒரு குழந்தை வேணுமா?
துணைக்கு ஒரு குழந்தை வேணும்.
நம் மடியில் வைத்து விளையா, மடியில் வைத்து விளையா மதல வர வேண்டும் என்றார்.
யாட யாட மடியில் வைத்து விளையாட, மடியில் வைத்து விளையாட ஒரு மகளை செல்வம் வேணும் ஐயா. ஏ
எனக்கு கணவன் இல்லாத
மணியா
கடவுளையா மண்ணுள்ள மணி குழந்தை தகப்பேரை
மணியா குழந்தையா என்றால்
அந்த பகவானிடம் அறிவிலே பார்வதி சொன்ன போது ஆண்டவன் அருளா ஒரு கந்தந்த குழந்தையாது ஏம்மா காவிரியில் நீரா பட்டு சேர்வை செய்து
மதியே போதுதான் ஆடையே எதுதான் ஆடின செய்த.
நீராடி மாத்தொடுத்து அழகாக நம்பிக்கை உமையானவளை என்ன பண்ணணும் தெரியுமா?
ஆமா. என்ன பண்ணுகிறாளோ?
ஆயிரங்கால் மண்டபம்
மணி மண்டபம்,
அசையாத மணி விளக்கு.
மணி விளக்கானது
அந்த தூண்டா மணி விளக்கு சுடர்விட்டு அழகா எரியுதம்மா.
எரிகின்றதம்மா.
மணி விளக்கு முன்னால் சென்று அம்மை அழகான மங்கையை பார்வதி,
பார்வதா தேவியானவரே,
உன்னுடைய மேமுந்தானி துயிலெடுத்து
நீ முந்தி ஏந்தி இருந்தையானால்
அவருடைய முந்தி ஏந்தி தவம் இருந்தையானால் நீ கேட்டாயே பிள்ளை
இருந்தையானால் பிள்ளை பிள்ளையானது கிடைக்கும்
அது கிடைக்கும் என்று
சொல்லுகிறாளே.
தாரம்மா பொறுமையாரம்மா
சரி,
கேட்ட பிள்ளை கிடைக்காது.
கிடைக்காதம்மா, இங்க கிடைக்காதம்மா.
அதுக்கும் புண்ணியம் பண்ணணும். ஆண்டவனுடைய அருள் ஆதிசக்தியான உமையால் அந்த சக்தியிடத்தில் சொன்ன போது சக்தியான பார்வதி குழந்தையுடைய ஆசையால் எப்படி வருகிறார்?
ஆமா. உமையானவள் எப்படி வருகிறாள் வருகிறாள், ஆடுகிறாள் ஆடுகிறாளே.
காவிரியிலே வருகிறார், புண்ணிய தீர்த்தம் ஆடுகிறார். அதாவது
சரி,
கர்மம் செய்தால் காசிக்கு சென்றால் புண்ணியம் என்று சொல்வார்கள்.
ஆமா, சரி, சொல்வார்கள் சொல்வார்கள்.
பாவத்தை தொலைக்கணும்னா பாவநாசம் போகணும்.
போக வேண்டும் போக வேண்டும்.
ஆனா நம்ம நேரம் என்ன தெரியுமா?
ஆமா,
நம்ம கர்மத்தை தொலைக்கிறது காசிக்கு போனோம்னா காசியில கங்கையில தண்ணி இருக்காது.
சரி. மண்ணெளி தான் தலையில போடணும்.
அப்ப பாவம் தீருமா?
தீராது தீராது.
பாவத்தை தொலைக்கணும் பாவநாசம் போனா
இப்ப தப்பு செஞ்சா உடனே தண்டனை. ஆமா, சரி,
அதான் உண்மை. நாம தவறு செய்தால் நாம தான் அதை அறிவிக்கணும்.
கண்டிப்பா யாரையும் கெடுக்க கூடாது.
நம்ம பிள்ளை, நம்ம பேரை அவங்க அழிக்க கூடாது.
சரி, ஆமா,
நம்ம செய்த தவறுக்கு நாமளே தண்டனை உண்டு.
சரி, உண்டு உண்டல்லவா?
அதனால் அம்மா குழந்தை வேணும், சும்மா சும்மா கிடைக்காது.
ஏய், புள்ள உடனே கிடைக்காது.
அந்த ஆயிரங்கால் மணிமண்டபம் அழகாக அசையாத மணிவிளக்கு இருக்கல்லவா?
இருக்கின்றது.
மணிவிளக்கு முன்னால் மடியேந்திருந்தையானால்
முந்தி ஏந்தி இருந்தையானாள்
கிடைக்கும் என்று சொன்ன போது பார்வதியால் வருகிறாள்.
எப்படி வருகிறாள்?
குழந்தை உள்ள ஆசையால் கோலகலி பார்வதியால் எப்படி வருகிறார் தெரியுமா?
ஆசையாலே. எப்படி எப்படி
காவிரியில் வந்தல்லவோ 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 கங்கையிலை நீராடி
வந்தல்லவோ நீராடினார்.
கங்கையில் நீராடி நீராடி
காவிரியில் வந்தல்லவோ வந்தல்லவோ
வந்தல்லவா
காவிரியில் நீராடி நீராடி
அந்த கங்கையில் நீராடி நீராடி அந்த நீராடி மாத்து ஒழுத்தா
அம்மா நீராடினால் நல்ல மாத்து கொடுத்தால்
நெத்தியுடன் நம்மை வருவாள
நெற்றியுடல் நம்மை வருவாள்.
பட்டு நல்ல துயில் ஒழுத்தா
நல்ல பட்டு நல்ல நல்ல
பால்பாசி அணிவாளா,
பால்பாசி அமை அணிவாள,
நெத்திக்குத்தான் திலகமிட்டா,
திலகமிட்டாள்,
நேர்வழிக்கு மை தீட்டுகிறார்,
நேர்விழிக்கு மை தீட்டுகிறாள்.
அன்னமோ நடை நடந்து,
நடை நடந்த
நடை நடந்து ஆதிசக்தி பார்வதியா, ஆதிசக்தியான பார்வதியார், பார்வதியார்.
பார்வதியா, அந்த போல நடை நடந்து, நடை நடந்து, நடை நடந்து ஆதிசக்தி பார்வதியால், பார்வதியால்,
ஆதிசக்தி பார்வதியார், பார்வதியார். அன்னம் போல் நடை நடந்து அம்மையார பார்வதியார் வருகிறார்.
வருகிறார், வருகிறாள் ஐயா.
சின்ன இடை, சிங்கார நடை, அன்னம் போல் நடை நடந்து, இளந்துகையார் பார்வதியார்.
சிங்கார நடை, நடையோடு வருகிறாள். நடை நடந்து கொண்டு பார்வதா தேவியானவள் வருகிறாள்.
ஆயிரங்கால் மணி மண்டபம் அல்லவா?
ஆமா, வருகிறாளே.
அந்த மணி மண்டபம் முன்னா
ஆலே
மங்கை அவள் வாரா.
ஆலையா
ஈசனை தாரிணைத்து ஏந்திழை வாரா.
இணைத்தாள் ஆலையே
ஆயிரங்கால் மண்டபம்மா
ஓமா
அசையாத மணி விளக்கு, அந்த தூண்டாமணி விளக்கு, அந்த சுடர் ஒளிவின் முன்னால
விளக்கு ஆலையே
மண்டி போட்டு அமருவா,
வாரா
மண்டி போட்டு அமருவா
வாரா
மங்கையில் பார்வதியா.
மண்டி போட்டு வருவாரா, மண்டி போட்டு வருவாரா
வாழா.
மங்கையா பார்வதியா. ஏ சவாஸ். கிரைண்டர் கிரைண்டர் சுத்துதியா டாரஸ்.
இது நமிதா என்று அது ஐயா.
ஆமா, ஆமா,
அப்படி அழகாக அம்மை பார்வதா தேவியானவள் ஓடோடி வருகிறார்.
வருகிறாள், வருகிறாளே.
மண்டி போட்டமந்து
அமர்ந்து அமர்ந்து கொண்டு
உந்தி உந்தி தவம் இருக்கின்ற போது முக்கண்ணனுடைய அருளால், அந்த பார்வதிக்கு தெரியாமல் ஆண்டவனுடைய கலை உருமாறி, சிவனுடைய அருளால், அந்த சிவபெருமானுடைய கிருபையினால், தூண்டாத மணிவிளக்கில்.
ஆமா, கிருபை நாடும் ஒரு மாறி கொண்டு அருளாலே கிருபை நாடும் மணி விளக்கிலே.